வணக்கம் மாமி. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை அருள்மிகு ஸ்ரீ கருப்பசாமி காளியம்மன் கோவில் உற்சவ திருவிழா ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆடி பதினெட்டுக்கு கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த கருப்பசாமி காளியம்மன் கோவில் உற்சவ திருவிழா வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க. அது வந்து வருஷம் வருஷம் ஆடி மாதம் கொண்டாடுறது. இங்கே வந்து இங்கே என்ன பண்ணுவா பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா வழக்கம் போல் எப்பயும் முதல் அழைப்பாக வந்து நாட்டாமையை அழைச்சிட்டு ஊர்வலமாக அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை செஞ்சு ஊரோடு சேர்ந்து ஊர்வலமாக வந்து நாட்டாமை அழைச்சி கூப்பிட்டு போய்க்கிறாங்க. இங்கே போய் அம்மா ஆற்றுல போய் நான் ஆத்தால இப்போ காளியம்மன் தாய் வந்து பூவால் கரகம் செஞ்சு கொண்டு வர்றாங்க. கருப்பசாமி கன்னிமாரி சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. அது ஊர்வலமாக இப்போ வந்துக்கிருக்கு. அந்த நிகழ்வைத்தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. வான வேடிக்கை முழங்க கருப்பசாமியும் க கன்னிமாரி தாயும் காளியம்மா தாயை பூவால் கரகம் செஞ்சு ஊர்வலமாக வந்துக்கிருக்கிறாங்க. அந்த கண்கொள்ளா கா காட்சியைத்தான் இப்போ பார்த்துக்கிறீங்க. மயிலாடும்பாறையில் வந்து திருவிழா அப்படின்னாலே அப்படியே ஊரே கதி கலங்க மாதிரி இருக்கும். அவ்வளோ சிறப்பாக சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சிறப்பாக சீரும் சிறப்புமாக சூப்பராக கொண்டாடுவாங்க. பாருங்கள், நீங்கள் பார்த்துருக்கவே பாருங்கள், வான வேடிக்கையில் அந்த வட்டம் கூட குறையானது. அழகாக சூப்பராக வான வேடிக்கை வச்சு அந்த ஆத்தால வந்து கருப்பசாமியும் ஐயா கருப்பசாமியும் கன்னிமாரி தெய்வத்தையும் காளியம்மனை கொண்டு வந்து ஊர்வலமாக வந்து வைப்பாங்க. வச்சுட்டு அப்படியே வந்து கோயிலில் வந்து பூ பூஜை செய்கிறாங்க, பூஜை செய்வாங்க. இப்போ பாருங்கள், கருப்பசாமிக்கு கிராமமே சேர்ந்து வைக்கிற பெட்டி வருது. இந்த பெட்டியில் தான் கருப்பசாமி செஞ்சு வருது பாருங்கள். இந்த பெட்டி இந்த பெட்டியில் வந்து பெட்டியில் வந்து மத பூசாரி தூக்கிட்டு வராரு. அதுக்கு அடுத்து வந்து பின்னாடி வந்து கருப்பசாமி வருது. இங்கே வந்து பாருங்கள், இந்த அருவா ஒருத்தர், மூங்கில் கம்பு ஒருத்தர், பாருங்க சூப்பராக ஒவ்வொருத்தர் தீ பந்த ஒரு ஆள். அந்த நைட்டில் வர்றதுக்கு அந்த முறையை அந்த சாமிக்கு என்னென்ன எப்படி எப்படி பண்ணணுமோ அது மாதிரி முறையாக வந்து எல்லோரும் ஆளுக்கு ஒன்று பண்ணுறாங்க. இந்த வந்து ஆத்தால பூவால் கரகம் இப்போ கொண்டு போய் பூவால் கரகம் செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. இதை நேராக வந்து கோயிலில் வந்து வச்சு ப பக்தர்கள் பெரிய சூடாக சாமியை கும்பிட்டு சா சாமி கும்பிட்டு முதல் நாள் நிகழ்ச்சியை வந்து கரகாட்டம் கரகாட்டம் போட்டாங்க. ரெண்டாவது நாள் நிகழ்ச்சியாக வந்து சாமியை வந்து ஊர்வலமாக, அதாவது தென்பழனிக்காலிலேருந்து இந்த பக்கம் மயிலாடும்பாறை வடக்கு பக்கம் தென்பழனிக்காலிலேருந்து தெற்கு பக்கம் வந்து யூனியன் ஆஃபீஸ் வரைக்கும், அதாவது ஜிஆர்வி ஸ்கூல் வரைக்கும் வரைக்கும் சாமியை ஊர்வலமாக அழகாக சூப்பராக முளைப்பாரியோடு கூ கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வருவாங்க. ரெண்டாவது நாள் நிகழ்ச்சி வந்து கா சாயந்தரம் ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு சாமி வர மறுபடியும் கோயிலுக்கு வர எட்டு மணியா எட்டு மணி ஏழு மணி எட்டு மணி ஆயிரும். ஏன்னா அவ்வளவு தூரம் ஆகும். அவ்வளவு பொறுமையாக கொண்டு போய் அந்த எந்தெந்த தெருவு போகணும், எந்தெந்த இதில் போகணும், க இப்போ பூர்வீகமாக எப்படி போனாங்க, எப்படி வர்றாங்க அப்படின்றத பூரா கரெக்டாக போய் கரெக்டாக வருவாங்க. இந்த இடம்தான் நம்ம சாமி கருப்பசாமியையும் கன்னிமார் தெய்வத்தையும் காளியம்மனையும் வைக்கிற இடம். இந்த இடத்துல தான் இப்போ கொண்டு வந்து வைக்கிறதுக்கு அவ்வளவு சீர சிறப்புமாக இருக்குது. இப்போ வந்து வச்சு சாமி வந்து அருவாமனை ஏறி காட்சி அளிக்கிற தருணம் நடக்கும். அதுக்கடுத்து சக்தி கடை வெட்டுவாங்க, வெட்டி வந்து சாமி வைப்பாங்க. அப்படி ஒரு தருணம் வந்து இங்கே வந்து அழகாக சூப்பராக சிறப்பாக நடக்கும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுக்கணும். இந்த பாருங்கள், அருவாமனை ஏறி நிற்கிறாரா, நின்று அப்படியே சக்தி கடை வெட்டினோடனே மறுபடியும் வந்து சாமி வந்து உள்ளே வைப்பாங்க. அந்த கண்கொள்ளா காட்சி நடக்கும். ரெண்டாவது நாள் நிகழ்ச்சி வந்து சாமி வச்சோடனே இந்த வருஷம் டிஜே ப்ரோக்ராம் வச்சாங்க. டிஜே ப்ரோக்ராம் வந்து அவன் நல்லா பாட்டை போட்டு நல்லா லைட்ஸ்லாம் போட்டு நல்லா கூட குறைய ஆடுறது மாதிரி வைப்பாங்க. அடுத்து வந்து மூன்றாம் நாள் நிகழ்ச்சி வந்து ஆடலும் பாடலும் போட்டாங்க. இந்த மாதிரி மூணு நாளுமே சும்மா பயங்கரமாக நிகழ்ச்சி நடத்துவாங்க. அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நாட்டாம ஐயா சொன்ன சொல்லு கிராம மக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க. பாருங்கள், இப்போ எப்போ எத்த எவ்வளோ பெரிய மக்கள் ம இப்போ பக்தர்கள் வந்து ம சாமி வைக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ நிற்கிறாங்கன்ட்டு நீங்கள் கண்கொள்ளாவே பார்க்கலாம். அவ்வளோ சிறப்பாக வந்து கோயில் வந்து வைப்பாங்க. அதே மாதிரி அவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க எல்லாருமே. நல்லா சுத் சுத்தமாக வந்து கரெக்டாக வந்து சாமிகிட்ட வந்து கரெக்டாக வந்து இது பண்ணி நின்றுவாங்க. பாருங்கள், எல்லா மக்களும் பாருங்கள் வந்து ஒரு சாமியை கும்பிட்டு சாமி வந்துட்டு அதேமாதிரி வருஷம் துண்ணு விபூதி வாங்கும்போது சரி, சாமி இது பண்ணும்போது சரி, எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் நிதானமாக பொறுமையாக செய்வாங்க. அந்த அளவுக்கு மயிலாடும்பாறையில் வந்து மூளை எந்த பக்கம் நாலு திசை இருக்குன்னா எட்டு பக்கமும் ஒம்பது பக்கமும் சாமி இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து வருஷத்துக்கு அஞ்சாறு திருவிழா நடந்துடும். அந்த அளவுக்கு சாமிக்கு சிறப்பாக இது நடக்கும் மயிலாடும்பாறையில். அதாவது தெய்வீகமான ஊருன்னு சொல்லலாம் மயிலாடும்பாறையை. அந்த அளவுக்கு சூப்பராக நிக கோயில் திருவிழா கொண்டாடுவாங்க. அவ்வளோ நமக்கே இப்போ நம்ம மயிலாடும்பாறை குடி இல்லாமல் போயிட்டோம்டா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அந்த அளவுக்கு இங்கே மயிலாடும்பாறையில் இருக்கும். அவ்வளோ சிறப்பாக இருக்கும்.
பாருங்க, கா காளியம்மன் கோயில் காளியம்மன் கோயிலில் வந்து நம்ம கருப்பசாமியும் கன்னிமார் சிலையும் காளியம்மன் பூவால் செஞ்சது வந்து உள்ள கோயிலில் வந்து வச்சாச்சு. அவ்வளோ சிறப்பாக சூப்பராக வச்சாச்சு. அவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இவ்வளவு பெ பெ பெருமை வாய்ந்த ஊரில் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து நம்ம கிராமத்துலேருந்து அழைப்பு அழைப்பு அழைச்சதுக்கு வணக்கம் மாமு யூடியூப் சேனல் மூலியமாக வந்து அவங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னென்னா, நம்ம சாமி இது பண்ணும்போது வந்து சாமி வந்து அவ்வளவு கொட்டு மேலும் இது வந்து அதரங்கமே அதிரும். அந்த அளவுக்கு சாமி கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு குத்தம் நல்லா குலவை போட்டு ம சாமி இறக்கி பயங்கரமாக கொண்டாடுவாங்க. நமக்கு அந்த இடத்த நிற்கும் போது நமக்கு பயங்கரமாக புல்லரிக்கும். அப்படியே அப்போ என்னடா இப்படி பண்ணுறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு எண்ணங்கள் உருவாயிரும். அந்த அளவுக்கு இருக்கும். இந்த இதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது நம்ம பசங்க. இதில் ஒரு சின்ன இது ஒரு மனசுக்கு சங்கடப்படுற விஷயம் என்னென்னா, இவங்க வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது வந்து வீடியோ பார்த்துட்டு நம்மளை பார்த்து குஷியில் வந்து ஆடுறாங்க. ஆடும்போது கையை கையை மேலே தூக்கி கேமரா பக்கத்தை கொண்டு வந்துடுறாங்களா, கேமரா பக்கத்தில் கொண்டு வருவோம். அவங்கள வீடியோ எடுத்து வீடியோ போட முடியாத பிரயோஜனமாக போயிடுது. தேவையான அது கையை கையை மட்டும் க எடுத்தால் எப்படி அது வீடியோ வந்து அது கிளியரிட்டி எப்படி கிடைக்கும்? அதனால் வந்து இந்த வட்டம் நான் எடுத்த வீடியோவில் முக்கால்வாசி வீடியோ வந்து கேன்சல் பண்ணிட்டேன். காரணம் என்னென்னா, எனக்கு வீடியோ வந்து கிளியராக கிடைக்கல. இப்படி சாதாரணமாக அவங்க பாட்டுக்கு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு போய்கிட்டு வச்சுக்கிருந்தா தெரியாது. அந்த கேமரா முன்னாடி முன்னாடி வந்து ஆடுறாங்க. அதனால வந்து அந்த அந்த கையை கையை காமிக்கும்போது பாருங்கள், அந்த க அந்த கேமரா குவாலிட்டி கிடைக்க மாட்டேங்குது. அந்த கேமரா வந்து நல்லா விழுகலை வைக்கல. அதனால் வந்து இந்த வட்டம் இந்த ஆடி பதினெட்டுக்கு எடுத்த வீடியோ வந்து இப்போ கொள்ள வீடியோ கேன்சல் ஆகும். காரணம்னா, நீங்கள் வந்து என் முன்னாடி வந்து கேமரா க க முன்னாடி முன்னாடி வந்து நீங்கள் ஆடிக்கிட்டு வச்சுக்கிறதுனால வந்து என்னால் வந்து இந்த கிளியராக வந்து வீடியோ போட முடியல. நீங்கள் வந்து அந்த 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 கை கையை வந்து விட்டுட்டு அந்த கேமரா பக்கம் அந்த கேமரா ராவி பிடிச்சி கிளியராக எடுக்கிறதுக்கு அது முடிய முடிய மாட்டேங்குது. அதனால் வந்து நீங்கள் இப்படி பண்ணால் இனிமேல் வீடியோ வந்து இப்படித்தான் வரும். நீங்கள் பாட்டுக்கு அழகாக பரபர வேலையை பார்த்து நல்லா சூப்பராக அந்த ஆடிட்டு வச்சுக்கணுன்னா தெரியாது. நான் எத்தனையோ தடவை மைக்கிலையும் சொல்லிட்டேன், நேராக சொல்லிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். ஏன்னா கேமராவில் வந்து நான் வீடியோ எடுத்து போடுறதுக்கே வந்திருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் அழகாக வீடியோ எடுத்து போடுறேன், மூணு நாள் உங்கள் கூடயே பயணிக்கிற வைக்கிறேன் அப்படின்னு கூட நான் சொன்னால் என்ன என்னோடய இதை வந்து அந்த ஒரு நிமிஷம் தான் கேட்குறீங்க, மறுபடியும் கேட்க மாட்டீங்க. அதனால் வந்து நான் என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு வந்து இந்த வட்டம் வந்து வீடியோ வந்து கிளியராக விழுகலை. அதனால் வந்து அந்த சரியில்லாத இதை பூரா நீங்கள் முன்னாடி வந்து ஆடி கையை காலை காட்டின வீடியோ பூரா இதாகிடுச்சு. நீங்கள் ச சர்வசாதாரணமாக இப்போ இந்த நீங்கள் ஆடிக்கிருக்கீங்கல்ல, இப்படி பாடினா மட்டும்தான் என்னால் போட்டுட முடியும். முன்னாடி வந்துக்கிட்டு அதை போடு இதை போடு அதை எடு இதை எடுன்ற வீடியோ வீடியோ பூரா கேன்சல் ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் எனக்கு இந்த கிராமம் இது வந்து எனக்கு பசங்கள்கிட்ட சொல்லி எனக்கு சரி பண்ணி தரணும்.
பாருங்கள், இந்த சாமி தூக்கி வச்ச பிறகு அன்றைக்கி அந்த கரகாட்டம் போடுற தண்டிக்கும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் பயங்கரமாக இருக்கும். சூப்பராக இருக்கும். அழகாக ஆடி பாடி அந்த கரகாட்டக்காரக்கா வந்து நிகழ்ச்சியில் வைக்க வைக்கிற தண்டிக்கு இவங்க ஆட்டம் ஓயாது, அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த முகிந்தேன் இந்த தம்பி இவங்க பூராமே நல்லா சூப்பராக ஆடுவாங்க. அதுக்கடுத்து வந்து மறுநாள் நிகழ்ச்சியில் வந்து ஊர்வலம் வந்து முளைப்பாரி முளைப்பாரி எடுத்துக்கிட்டு ஊர்வலம் கொண்டு வராங்க. அது பாருங்கள், மேலதாளங்கள் முழங்க அந்த ஊரில் நல்லா சூப்பராக அருமையாக இந்த கொண்டு வந்து க அந்த கையை கொண்டு வரப்பையா இது கொண்டு வர விஷயம் வந்து அந்த கேமராவுக்கு செட் ஆக மாட்டேங்குது. இந்த நிகழ்வு வந்து அடுத்து நடக்காமல் வந்து பார்த்துக்குங்க. கையை கையை கொண்டு வந்தேன்னா இது செட் ஆக மாட்டேங்குது. அந்த கையை கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த இதாக மாட்டேங்குது, கேமரா வந்து கிளியரன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. இதை மட்டும் கொஞ்சம் மாற்றுங்க. ம் பாருங்கள், என் தம்பியை மாயாவை சூப்பராக ஆடுறேன் மைக்கு. அதே மாதிரி மேலதாரர்கள் வந்து நல்லா சூப்பராக மேலே அடித்தாங்க. இவங்க வந்து இந்த நல்லா மாரியப்பன் மேலே குழு வந்து நல்லா சூப்பராக மே மேலே அடித்தாங்க. சாமி வந்து ஊர் தொடர்ந்து கிட்டத்தட்ட இப்போ தென்பழனி காலனி பக்கம் போய்க்கிட்டு அந்த சாமியை உள்ள முளைப்பாரி தூக்கிட்டு முளைப்பாரி ஊர்வலம் வர நிகழ்ச்சி வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த தெருவெல்லாம் நல்லா நல்லா கூட்டி தண்ணி வாசல் தெளித்து கோலம் போட்டு சூப்பராக வச்சுருப்பாங்க. அந்த இது நடக்கவே நமக்கு ஆசை ஆசையாக இருக்கும். மேலம்பேரில் வந்து அந்த நிகழ்ச்சி நடக்கும். அவங்க இப்போ அவங்க தானே போகிறாங்க அங்கே அந்த தெரு அவங்க வீட்டுக்குன்னா அந்த வீட்டளவுக்கு நல்லா து துண்டை சூப்பராக அந்த ரோட்டு வழியே போகிறதுனால பாருங்கள், அது எல்லாமே கோலங்கெல்லாம் போட்டு செம்மையாக வச்சுருப்பாங்க. தொடர்ந்து வணக்கம் மாமா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் ஊரில் நடக்கிற நிகழ்ச்சியை வந்து எங்களுக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்கள். வந்து வீடியோ எடுத்து போடுறோம். வீடியோ எடுத்து போடுறதுக்கு எந்த கட்டணம் கிடையாது. அழகாக எங்களை க கூப்பிட்டா மட்டும் போதும், வந்து வீடியோ எடுத்து போட்டு விட்ருவோம். தொடர்ந்து வந்து வணக்கம் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் மாமி. இன்றைக்கி மயிலாடும் இந்த விழா சீரு சிறப்பாக நடக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்து வந்து மயிலாடும்பாறை காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு வணக்கம் மாமா யூடியூப் சேனல் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எங்கள் திருவிழாவை நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுறோமோ அதுக்கு தகுந்து எங்களுக்கு அவ்வளோ ஒத்துழைப்பு பண்ணுறீங்க. எந்த இதுவுமே இல்லாமல் கரெக்டாக எங்களோட எங்களோட பயணித்து எங்களுக்கு நல்லா வழி நடத்தி கொண்டு வரீங்க. உங்களுக்கு வந்து நம்ம வணக்கம் மாமா யூடியூப் சேனல் மூலமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து உங்களுடைய பணி ரொம்ப சிறந்தது. உங்களை வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன் சார். வணக்கம் மாமு. இன்றைக்கி மேடம் இருந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.